தாராபுரம் நகராட்சியில் சாக்கடை பிரச்சினை பூதாகரமாகிறது. இருபத்தி எட்டாவது வார்டு பொதுமக்கள் கவுன்சிலர் வீட்டை முற்றுகையிட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சியில் உள்ள முப்பது வார்டுகளிலும் தினம்தோறும் சாக்கடை அடைப்புகளை சரி செய்வது, குப்பைகளை அகற்றுவது, கொசு மருந்து அடிப்பது, சாக்கடைகளில் லார்வா கொசுக்கள் உருவாகாமல் தடுக்கும் வகையில் மருந்து தெளிப்பது, குடிநீரை தூய்மையாக வைத்திருக்க குளோரின் பவுடர் கலப்பது உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை பணிகளை நகராட்சி நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் உள்ளது. ஆனால் கடந்த ஒரு ஆண்டுக்கு மேலாக தாராபுரம் நகராட்சி பகுதியில் இத்தகைய அடிப்படை பணிகள் முறையாக நடைபெறவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். நகராட்சி ஆணையாளர் முஸ்தபா நகராட்சி பணியாளர்களை பணிகளை சீராக மேற்கொள்ள வலியுறுத்துவது இல்லை என்றும், திமுக ஆட்சியின் கீழ் நகராட்சி பொறுப்பில் உள்ள நகரமன்ற தலைவர் பாப்பு கண்ணன் வார்டு கவுன்சிலர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு பல பகுதிகளில் எந்தவிதமான அடிப்படை வசதிகளையும் செய்யாமல் இருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதன் எதிரொலியாக தாராபுரம் நகராட்சி இருபத்தி எட்டாவது வார்டு பகுதியில் கடும் சாக்கடை பிரச்சினை ஏற்பட்டது. சாக்கடைகள் அடைந்து கழிவுநீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் அந்த பகுதி மக்கள் கடும் அவதியடைந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த இருபத்தி எட்டாவது வார்டு பொதுமக்கள் பாஜகவை சேர்ந்த கவுன்சிலர் திருமதி மீனாட்சி கோவிந்தசாமியின் வீட்டை முற்றுகையிட்டு அவரை வெளியே செல்ல விடாமல் சிறைபிடித்தனர். அப்பகுதி மக்கள் தெரிவிக்கையில், சாக்கடை நீர் வீடுகளுக்குள் தேங்கி நிற்பதால் கொசு தொந்தரவு அதிகரித்து உள்ளதாகவும், கரப்பான் பூச்சிகள், பாம்புகள், தவளைகள் போன்ற ஊர்வன உயிரினங்கள் வீடுகளுக்குள் புகுந்து அச்சுறுத்துவதாகவும் கூறினர். மேலும் கழிவுநீர் தேங்கியதால் காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, இருமல் உள்ளிட்ட நோய்கள் பரவி வருவதாகவும் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டு உள்ளதாகவும் தெரிவித்தனர். இதையடுத்து கவுன்சிலர் மீனாட்சி கோவிந்தசாமி நகராட்சி ஊழியர்களுக்கு அலைபேசி மூலம் தகவல் தெரிவித்தார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தொழிலாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் இரண்டு நாட்களுக்குள் சாக்கடைகளை தூர்வாரி சுத்தம் செய்து தருவதாக நகராட்சி தரப்பில் உறுதியளிக்கப்பட்டது. இந்நிலையில் கவுன்சிலர் மீனாட்சி கோவிந்தசாமி பேசுகையில், தாராபுரம் நகராட்சியில் முப்பது வார்டுகளில் ஒரே ஒரு பாஜக கவுன்சிலர் நான் மட்டுமே. எந்தவித கமிஷன் தொகையும் வாங்காமல் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்காமல் வார்டு பிரச்சினைகளை முறையாக நகர்மன்ற கூட்டங்களில் தொடர்ந்து பேசி வருகிறேன். ஆனால் அரசியல் காரணங்களால் என்னை மாற்றுக் கட்சியினர் என கருதி என் வார்டு பகுதிக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரப்படுவதில்லை. இது எனக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது என்றார். மேலும் இந்த அலட்சியத்தை கண்டித்து பத்து மணிக்கு தாராபுரம் நகராட்சி அலுவலகம் முன்பு இருபத்தி ஆறாம் தேதி போராட்டம் நடத்தப்போவதாகவும் இருபத்தி எட்டாவது வார்டு பொதுமக்களுடன் இணைந்து பாஜக சார்பில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என்றும் பாஜக நகர தலைவர் திருமதி ரங்கசாமி அறிவித்தார். தாராபுரம் நகராட்சியில் சாக்கடை பிரச்சினை பூதாகரமாக்கி பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலைக்கு நகராட்சி நிர்வாகம் விரைந்து முறையான தீர்வு காணுமா என்பதை பொதுமக்களின் பெரும் கேள்வியாக உள்ளது.
இருந்துங்க தாராபுரம் நகரில் இருபத்தெட்டாவது வார்டு கவுன்சிலர் வந்துட்டு பிஜேபி கவுன்சிலராக இருக்காங்க. இப்போ அவங்க வார்டில் வந்துட்டு சாக்கடை வசதி, சாக்கடை தண்ணி எல்லாமே வீட்டுக்குள்ளே போகுதுங்க. சரியாக க்ளீன் பண்ணி தரதே கிடையாது. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பிஜேபி கவுன்சிலர் அப்படிங்கிறதுனாலேயே டிஎம்கே இதில் இருந்துட்டு இப்போ எந்த ஒரு இதுவுமே பண்ணுறதில்ல. அவங்க ஏரியாவுக்கு புறக்கணிக்கிறாங்க, அவங்களவே புறக்கணிக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு வர சலுகை எல்லாமே அவங்க அந்த கவுன்சிலருக்கு கொடுக்கறதும் இல்லை, எதுவுமே பண்ணுறதும் கிடையாதுங்க. இப்போ அவங்க ஸ்ட்ரீட்டில் போய் பார்த்தீங்கன்னா குப்பை அள்ளுறது கிடையாது, சாக்கடை எடுக்கிறது கிடையாது, சரியாக தண்ணி வர்றது கிடையாது. இப்படி நிறையா புகார் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால வந்துட்டு இன்னைக்கு அவங்கள வந்துட்டு பொதுமக்கள் முற்றுகையிட்டுட்டாங்க. அந்த தகவல் கேட்டு நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ பிஜேபி சார்பாக நாளைக்கு வந்துட்டு பெரிய சாலை மறியலை பண்ண போகிறோம். இப்போ ஏன் ஒரு பிஜேபி கவுன்சிலர் அப்படிங்கிறதுனால வந்துட்டு புறக்கணிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இதே எல்லா வார்டுலையுமே எல்லாமே க்ளீனாக பண்ணி தராங்க, எல்லாம் சா சாலை வசதி முத கொண்டு எல்லாமே போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஏன் இந்த வார்டுக்கு மட்டும் இவ்வளோ இது வஞ்சகம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. பொதுமக்கள் சார்பாக நாளைக்கு வந்துட்டு பத்து மணிக்கு சாலை மறியல் வந்துட்டு நடத்த போறாங்க. அது இங்க இருக்கிற ஏரியா மக்கள் தான், எந்த வசதியுமே கிடைக்காத மக்கள் வந்துட்டு சாலை மறியல் வந்துட்டு பண்றாங்க. அதுக்கு ப- பாஜக வந்துட்டு துணை நிற்கும்.
உங்கள் பேர் என்ன?
ரெங்கநாயகி, பிஜேபி நகர தலைவர்.
இருபத்தெட்டாவது வார்டில் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல் இந்த சாக்கடையினால. இதை பற்றி நாங்கள் நாலு முறை மனு கொடுத்துட்டோம் முனிசிபல் ஆஃபீஸில். வந்து பார்த்துட்டு செய்கிற செய்கிறேன்னு போகிறாங்க, செய்யறதே இல்லை. நிரந்தர தீர்வாக ஒரு தீர்வும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்பப்போ வந்து ஆளுகளை நாங்கள் சொன்ன பிறகு அனுப்பி சாக்கடை சுத்தம் பண்ணுறாங்க. ஆனால் சுத்தம் பண்ணாலும் அது தண்ணி போக மாட்டேங்குது. அதுக்கு நிரந்தர தீர்வாக எங்களுக்கு சாக்கடை கட்டணும். அதுக்கு எம்எல்ஏ ஃபண்டில் நிதி ஒதுங்கி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சொல்லியே அஞ்சு மாதம் ஆகுது, இன்னும் அதை செய்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எத்தனை முறை நாங்கள் கேட்கறது? இனி வந்து இன்னைக்கு வார்டு கவுன்சிலர் அதனால தான் அரெஸ்ட் பண்ண மாதிரி நாங்கள் இங்கே நிறுத்தி வச்சிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு முடிவு தெரியிற வரைக்கும் அவங்கள விடமாட்டோம்னு சொல்லி நிறுத்தி வச்சுட்டோம். இனி அடுத்தது நாளைக்கு நாங்கள் வந்து சாலை மறியல் பண்ணுற ஐடியாவில் தான் இருக்கிறோம். இதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பதில் உடனடியாக தீர்வு எங்களுக்கு கிடைக்கணும்.
பேருங்கக்கா, உங்கள் பேர்?
தமிழ்ச்செல்வி.